உதயநிதியார் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஆகா ஆகா, அகல கொம்பியா.
சூப்பர்ப்பா. மாடு மாடு super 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 super.
Super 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 super.
மாடு வா புடி.
அருமையான மாடு. சூப்பர் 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 சூப்பர்.
ஏ இங்க பூரா ஏறி இந்த மாட்டை புடிப்பா.
எப்படி பாரு நிக்குது பாரு.
புடி.
சூப்பர்யா, புடிச்சு பாருயா.
எத்தனை பரிசு இருக்கு புடி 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 புடியா புடியா புடி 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 புடி.
ஒரு ஆள் வீரன் பிடியா, ஒரு ஆள் பிடி, வீரர் பிடியா. பரிசு 30,000 ரூபாய் பரிசு இருக்கியா. 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்குப்பா. புடிச்சு பாரியா, 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்கு. புடிச்சு பாரியா.
Super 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 super.
அருமை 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 அருமை. அருமையான மாடியா. அகல கொம்பு அப்படி நெத்தி வெள்ள, நெத்தி வெள்ள அகலம் இல்ல.
ஏய் ஐயோ மாடு உள்ள போயிருச்சா?
உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா.
திரும்ப முடியாது. ஐயய்யே மாடு வெளியே வரணுமே.
திரும்பி வரும்.
மாடு வெளியே வெளியே
பாகுபலி, பாகுபலி மாடியா, பாகுபலி மாடல் மாடு. சரி வரட்டும் வரட்டும்.
மாட்டை வெளியே. ஏய்
மாடை வெளியே விடு. போட்டும் போட்டோம், போட்டுப்பா போட்டுப்பா. மாட்டுக்காரு அடுத்து மாட்டுக்காரு வாங்க வாங்க.
பாத்து மாட்டுக்காரரு மாடு சூப்பர்.
மாட்டுக்காரரு மாட்டுக்காரு போதுமையா. நல்ல மாடு தாயா, அனுப்பிச்சுடியா.
நல்ல மாடு நல்ல மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு அவுக்கணுமையா.
ஏய்
மான் கொம்பு
மாட்டுக்காரரு
தம்பி கயிறை போடுப்பா,
மான் கொம்பு மாடு மான் மாதிரி
கயிறை போடியா,
கயிறை போடுப்பா.
கௌரவமா இருக்கு.
கிட்டவாயா. அடுத்த மாடு அவுக்கணுமா?
எப்பா இந்த மாட்டு உரிமையாளர் இங்க வாங்க, இந்த பிரைஸை வாங்கிக்கோங்க.
மாடு நல்லா விளாண்டுருச்சுப்பா.
எப்பா எப்பா ஏய் தம்பி,
வா வா வா. ஓ மாடு நல்லா விளாண்டுருச்சியா. மாட்டைப்படி.
ஏ துணி எப்பா அங்கேயும் வாங்கிக்க. அவுத்து விடுறவரு கொஞ்சம் வேகமாக அவுத்து விட சொல்லு.
வெளியே போங்கப்பா, பா வேகமா வெளியே போங்க.
ஆ சரி, அதனால என்ன மாடை அவுத்து விட சொல்லுப்பா.
அடுத்த மாடு எந்த ஊர் மாடு?
அடுத்த மாடு.